கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இருப்பதும் நிர்மலா மகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. இந்த நாட்களில் சாட்சி சொல்ல கொடுத்த கிருபைக்கா டானியல் ஐயாவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாம் மகிழ்ப்படுவதாக. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பம் எப்படி இருந்ததுனாக்கா, ஒரு எண்டு குடும்பத்தில் இருந்தோம். எங்கள் அப்பா வந்து ஒரு கிளிப்பட்டி ஜோசியக்காரர், எங்கள் அம்மா ஒரு ஜோசியக்காரோட பிள்ளை. ரெண்டு பேரும் வந்து அத்தை பிள்ளை மாமா பொண்ணு, இப்படி தாய் மாமா பொண்ணு எங்கள் அப்பா கட்டி அந்த ஊர்லேயே வாழ்ந்தார். வாழ்ந்து கொஞ்ச நாள் ஜோசியம் பார்க்க போனார். நாங்கள் பிறந்தோம். இப்படி ஜோசியம் பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தார். அப்போ போது லைட்டாக குடிப்பார். குடித்தாலும் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டையே வந்தது கிடையாது. ஒரே ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, செக்கையாக அடித்து செம்மையாக அடித்து போட்டுட்டாங்க. போட்ட உடனே அம்மா கழுத்து போய் கதவுல மாட்டிக்கிச்சு. எனக்கே விவரம் தெரியாது. எனக்கு ஒரு தங்கச்சி, அது கொஞ்சம் நொண்டி, தம்பி ஒருத்தன். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னாக்கா இருக்கிறாங்க. தம்பிக்கு வந்து எங்கள் அப்பா சாகும்போது ஒரு வயசு குழந்த, பாப்பா வந்து ஒரு 3-4 வயசு இருக்கும். அந்த பாப்பா எங்கள் அப்பா இறந்தோடனே 25ஆம் நாள் இறந்துட்டா. அந்த குடிப்பித்தில் எங்கள் அம்மா அடித்து போட்டதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, போய் அவங்க அம்மா திட்டிட்டாங்க, நீ இருக்கிறதோட என்னை கொல்றானேன்னு எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. தப்பாக அன்னைக்கு தான் பேசினது. அது வரைக்கும் எந்த சண்டையும் கிடையாது, எந்த சச்சரவும் கிடையாது. ஆனாலும் வந்து அந்த உன்னை கொன்னுட்டானேன்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க அம்மா போய் அவங்கள குத்தி காட்டினதுனால அவர் போய் இரவணத்து கைத்தை அவுத்து அதை கத்தியால் அறுத்து அந்த கைத்தை கொண்டு போய் ரவ்போது குச்சியில் போய் கொம்பில் போய் தூக்கு போட்டுக்கிட்டார், போதையில் போய். எங்கள் அம்மா அதோட தனியாக தான் வாழ்ந்தாங்க. எங்கள் அப்பா இருக்கும்போது அந்த பாப்பா அடிக்கடி ஆப்ரேஷன் பண்ணோம். தலையில் மண்டையில் கட்டி இருந்தது. அந்த கட்டி இருந்ததுனா இன்றைக்கி ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் இப்படி தூக்கிட்டு போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்படியா இருந்துட்டு இருந்தது. அந்த பிள்ளை எங்கள் அப்பாவோட ஏக்கத்தை கண்டு அந்த பிள்ளை இறந்துருச்சு. இறந்தோடனே அப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் பிள்ளையும் இறந்துருச்சு பாப்பா. அதுக்கு பிறகு நானும் என் தம்பி தான் எங்கள் அம்மா வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. களை வெட்ட போவாங்க, நடுவுக்கு போவாங்க. என்னையும் ஒரு 5ஆம் கிளாஸ் இப்படி படிக்கும்போது என்னையும் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் நானும் அவங்கள கூட போய் வேலை செய்வேன். அப்புறம் ஸ்கூலுக்கும் போவேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வேலை வித்தும் செய்வேன், ஸ்கூலுக்கும் போவேன். இப்படியெல்லாம் இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் நடுவுக்கு கூப்பிட்டு போனாங்க. 3 பேர் நடுவேன். நானும் எங்கள் அம்மாவுமே நட்டு அந்த சம்பளத்தை வாங்கி பொழுதே போயிடுச்சு. 3 நாள் வேலை செய்யணுன்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு வேலையே தெரியாது. ஏன்னா அம்மா தான் எல்லா வேலையும் செய்வாங்க. என்னை ஒரு பக்கம் விட்டுட்டு அவங்க சுற்றிரம் நடுவு நட்டுட்டு வந்துட்டாங்க. என்ன நாங்கள் நட்டதுக்கும் பொழுது போனதுக்கு கரெக்டாக போயிடுச்சு.
இப்படியே தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருந்தோம். அந்த ஊரில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு பிடிக்கல. சில பேர் சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணை எப்படியாவது ஆம்பளை இல்லாத வளர்க்குறாங்க, அதனால் இந்த பொண்ணை மேஜரை ஆனால் தூக்கிட்டு போயிடணும்னு 2 பேர் பேசிட்டு இருந்துருக்குறாங்க. அது ஒரு சித்தப்பா சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உன் பொண்ணை இங்கே வச்சுருக்காத, சென்னைக்கு கூப்பிட்டு போயிடு அப்படின்ட்டாங்க. அதுக்கும் பிறகு ஏஜ் அட்டன் பண்ண அம்மா சென்னைக்கு கூப்பிட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடியே 1990ல் எண்ணூரில் படித்தேன் ஒரு வருஷம். அங்கே படிக்கும்போது கூட சரியாக படிப்பு ஏறலை. அப்புறம் அதுக்கும் பிறகு எங்கள் பெரியப்பா அங்கே இருந்தாங்க, வீடு குடியிருந்து அங்கே அவங்க வீட்டில் தங்கிட்டு தான் நான் படித்தேன். படித்தும் திரும்ப என்ன பண்ணிட்டேன், எங்கள் பாட்டியாக இருந்ததுனால நாங்கள் ஊருக்கு திரும்ப வந்துட்டேன். வந்துட்டதும் அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா திரும்ப போய் படிக்க முடியல, ஃபெயில் போட்டாங்க, பரீட்சையும் எழுத முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னும் சர்டிஃபிகேட் கூட வாங்கலைங்க. அதுக்கும் பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், காட்டு வேலை செய்ய முடியாத நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் அப்பாவும் இல்லை அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தம்பி, அவன் பேர் வெற்றிவேல், என் பேர் விஜயலட்சுமி, அப்பா பேர் ராமலிங்கம், அம்மா பேர் தமிழரசி. எங்கள் குடும்பத்தில் இத்தனை நம்பர் தான். கர்த்தருடைய கிருபையினால் இன்றைக்கி நாங்கள் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு சாட்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். படிப்பு ஏறாதனால ஊருக்கு வந்தோம். ஊருக்கு வந்தோடனே திரும்ப நம்ம இந்த ஊரில் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா, என்னையும் என் தம்பி, எங்கள் அம்மா 3 பேரும் சேர்ந்து ஒரு பல்லாவரத்துக்கு போனோம் சென்னையில். பல்லாவரத்தில் இருக்கும்போது எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது. கர்த்தருடைய கிருபையினால் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் தேவன் எங்களை தெரிந்து கொண்டார், என்னை தெரிந்து கொண்டார். நாங்கள் ஒரு வீடு, எங்கள் சொந்தக்கார அண்ணன் ஒருத்தர் ஊருக்காரர் அங்கே போய் குடியிருந்தாங்க. பக்கத்து வீட்டிலே எங்களுக்கு ஒரு ஓலை வீடை எடுத்து கொடுத்து நாங்கள் கொண்டு போனது ஒரு 6 மார்க்கா அரிசி தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. எங்கள்கிட்ட பணம் காசோ எதுவுமே கிடையாது. நாங்கள் போன நோக்கம் ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்து பிழைக்கணும்னு தான் போனோம். போனது எப்படின்னாக்கா, ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வாடகைக்கு வந்தாங்க. அந்த பாப்பா மூலியமாக நான் கம்பெனிக்கு போனோம். லெதர் ஃபேக்ட்ரி கம்பெனிக்கு, தோல் கம்பெனின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி ஒரு வாரம் வர சம்பளம் தான் 25 ரூபா 30 ரூபா தான் ஒரு வாரத்துக்கு சம்பளமே எங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் எங்கள் தம்பி ஒரு கம்பெனிக்கு போனான், அவனுக்கும் படிப்பேர் இல்லை. அவனும் 8வது 9வது முடிச்சுட்டு கஷ்டப்பட்டோம். நாங்கள் 3 பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனாலும் சில கம்பெனியில் நான் ஒண்டியே வேலை செய்வேன். 2 வீட்டு வேலை கூட செய்துட்டு நான் கம்பெனிக்கு போவேன். அம்மா அவங்களுக்கு கம்பெனிக்கு போயிட்டு சாப்பாடு, இந்த வீட்டு சாப்பாடு வாங்கி கொண்டா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிட்டுட்டு கம்பெனிக்கு போயிடுவேன். என் கம்பெனிக்கு எல்லாம் அந்த தோல் கம்பெனியில் வேலை செய்தோம். அங்கே செய்யும்போது நாகல்கேணிங்கிற பகுதியில் ஒரு பாப்பா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க கூட நானும் ஜாயின் பண்ணி என்னையும் கூப்பிட்டாங்க, கம்பெனிக்கு வா வேலைக்கு போகலாம் அப்படின்னு. நான் போனேன். அவங்க சர்ச்சுக்கு போகிறவங்களா இருந்தது.
கொஞ்ச நாள் போனேன், பழகினேன். அது சர்ச்சுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்துட்டு அந்த வழியாக வரும்போது ஒரு சர்ச்சில் இப்படி தான் மோளம் கொட்டிகிட்டு இருந்தாங்க, ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு. அதை நான் என்ன செஞ்சதான் கொஞ்சம் கிண்டலாக பண்ணேன். ஏன்னா இப்படி மாதிரி சாவு மோளம் மாதிரி அடிக்கிறாங்களே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கே ஆண்டவர் என்னை தொற்றுப்பார் போல இருக்குது. ஆண்டவருடைய அன்பை நம்ம ருசிச்சதில்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம், கொஞ்சம் தர்க்கம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் போக போக கூப்பிட்டா போனேன். சும்மா தான் ஜாலிக்காக தான் போனேன், வேறு ஒன்றும் இல்லை. எந்த கஷ்டத்தை வச்சு ஆண்டவர்கிட்ட நான் போகல. என்னை அழைச்சார் ஆண்டவர், சொன்னார், உன்னை உபத்திரத்தின் குகையிலேருந்து உன்னை தெரிந்து கொண்டேன்னா. அதே போல் ஆண்டவருடைய கிருபையினால் இன்ன வரைக்கும் பாதுகாத்து வருகிறார். அந்த உபத்திரம் இன்னும் என்னை விட்டு போகலை. ஆனாலும் கஷ்டம் நஷ்டத்துலேயும் என்னை ஆண்டவர் விடலை. அவருடைய பிள்ளையா என்னை தெரிந்து கொண்டார். அவருடைய சபைக்கு எனக்கு போக கிருபை செய்தார். நான் வெறுத்தேன் இயேசு கிறிஸ்துவை, ஆனாலும் இயேசு கிறிஸ்து என்னை நேசிக்க வச்சார். அந்த இந்து சாமியை கும்பிட்டு எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அப்பா இறந்து போனார், எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா எல்லாம் இறந்து போனாங்க. அதில் ஒரு நிம்மதியும் இல்லை. அந்த ஊரில் இருக்கவும் எங்களுக்கு பிடிக்கல. ஆனாலும் சென்னைக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை செய்து பிழைக்கலாமே அப்படின்ட்டு வந்தோம். வந்த பிறகு என்னாச்சுன்னாக்க ஞானஸ்தானம் எடுத்தேன். ஞானஸ்தானம் 1993 ஞானஸ்தானம் எடுத்தேன். ஞானஸ்தானம் எடுத்த பிறகு எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. இது மாதிரி நீ போய் அந்த இதில் போய் மாறிட்டியே, அந்த ஜாதியில் இங்கே வராதன்னு சொல்லி என்னை அடியை அடித்து சக்கி இது பண்ணாங்க. இல்லைம்மா நான் தெரியாத போய் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கு பிறகு நான் விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆரம்பித்தார். எங்கள் அம்மா தெரிந்து கொண்டாங்க ஆண்டவரை. 2000 பொண்ணு கேட்டு வந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் பெரியம்மாவுடைய தம்பி தான் அவங்க. அந்த என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பொண்ணு கேட்க வந்தாங்க. என் பொண்ணை ரட்சிக்கப்பட்டால் தான் நான் கொடுப்பேன், ஞானஸ்தானம் எடுக்கிறவனுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் போய் ஒரு சபையில், ஏஜி சபையில் ஞானஸ்தானம் எடுத்துட்டார். எடுத்து 6 மாதம் கழித்து கல்யாணம் ஆச்சு. அவர் பேர் சக்திவேல், என் பேர் விஜயலட்சுமின்னு பேர். அவருக்கு பேர் சாம்சன் பேர் வச்சுருக்காங்க. என் பேர் ரபேக்கால். கர்த்தருடைய கிருபையினால் எங்களுக்கு வந்து ஏஜி சபையில் தான் கல்யாணம் ஆச்சு. குரோம்பேட்டையில் நியூ காலனி என்கிற சபையில் கல்யாணம் ஆச்சு. ஆனாலும் எல்லாமே அவங்க தான் எனக்கு உதவி செய்தாங்க. ஏன்னா தாய் தகப்பன் இல்லாத பிள்ளையாச்சே அப்படின்னு கேவலமாக யாரும் பேசிடக்கூடாது, மதம் மாறிட்டான்னு தப்பாக பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊழியக்காரர்கிட்ட எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் ஊருக்கார அண்ணனை சொன்னாங்க. சொன்ன பிறகு தான் அவங்க என்ன பண்ணாங்க, எங்களுக்கு திருமணத்தை அப்புறம் அறிக்கையிட ஆரம்பித்தாங்க. 2000 கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி மொதல் வழி போனோம், மறு வழிக்கு அப்புறம் அங்கே போனோம். பக்கத்து 3வது வீட்டில் எங்கள் சித்தப்பா ஒருத்தர், அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக போயிடுச்சு. எல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி போனாக்க நல்லது, நல்ல விஷயங்களை இது பண்ணுவாங்க தாய் தப்ப. எனக்கு என்ன நடந்ததுனாக்க ஒரு டெட் பாடியை காட்டினாங்க என் தாய். எப்படியாகிலும் நானும் என் கணவரும் போய் அந்த வீட்டில் மூணாவது வீடு அந்த சித்தப்பா அவருக்கு போய் ஜெபிக்க போனோம். ஜெபிக்க போனதும் என்னாச்சுன்னாக்கா அவர் போய் பார்க்குறோம், 3 பிள்ளைங்களும் மனைவியும் அப்படியே கீழே கிடக்குறாங்க, உக்காந்துட்டு அழுகுறாங்க. அணை முறித்து வச்சுட்டாங்க அவரை. சுற்றிலும் பார்த்தா நல்ல விளக்கு, நெல் தலைமாட்டில் கட்டையெல்லாம் கையில் போட்டு அவரை என்ன பண்ணிட்டாங்க, கிடத்திட்டாங்க. இனிமே எதுவும் இல்லை, முடிஞ்சிடுச்சு, ஜோலி முடிஞ்சிடுச்சு, இறந்துட்டாரு அப்படின்னு உக்காந்துட்டு அழுகுறாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரன் போய் முட்டி போட்டு Jebam பண்ணோம். ஆண்டவரே எங்களுக்கு தெரியாது, இந்த ஜீவனை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் Jebam பண்ணோம். கர்த்தருடைய கிருபையினால் அந்த மகன் பிழைச்சாரு. பிழைச்சி 20 வருஷம் உயிரோடு இருந்தார். சர்ச்சைக்கு கூப்பிட்டு போனோம், ஜெயங்கொண்ட சர்ச்சில். அன்னைக்கு கூப்பிட்டு போகும்போது அவர் எகிரி குதிக்கிறார். அவருக்குள்ளே இருக்கிற பிசாசு அப்போ தான் அவரை விட்டு ஓடி போச்சு. ரெண்டாவது கர்த்தர் இன்னொரு அற்புதத்தையும் செய்தார். என்னன்னாக்கா, எனக்கு 4 பிள்ளைகள். 4 பிள்ளைகளில் ஃபஸ்ட்டு பொண்ணு இறந்து போச்சு. ரெண்டாவது இப்போ ஒரு பொண்ணு இருக்குது. மூணாவது ஒரு பையன் என்ன பண்ணான், குளிக்கிறதுக்கு ஏரிக்கு என் கூட வந்தான். என் தங்கச்சி ஒருத்தி பக்கத்து வீட்டிலேருந்து வந்தான். அவங்க 3 பேரும் போய் குளித்தோம். நிறைய பிள்ளைங்களாம் வந்து குளித்தது ஏரியில், குளத்துல. குளிச்சுட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னாக்க, இந்த பையன் உக்காந்துருந்தவன் எப்படி தான் தண்ணிக்குள்ளே போயிட்டானோ தெரில. ஒரு ஆள் ஆழத்தில் எப்படியோ ஒரு 10 அடிக்கு 9 அடி கிட்டத்தட்ட இருக்கும். அந்த ஆழத்தில் போயிட்டான். பிறண்டே அப்படியே உருண்டு உருண்டு போயிட்டான் தண்ணிக்குள்ளே. சரி, நான் துணி துவைச்சிட்டு உக்காந்துருக்குறேன். எனக்கு என் மேலே வந்து ஒரே ஒரு பாவாடை ஒண்டி தான் இருக்குது. எல்லா துணியும் ஊற வச்சுட்டேன் கரையில். அந்த பாப்பா துணியெல்லாம் துவைச்சிட்டு கொண்டு போய் கரையில் வச்சுட்டா. வச்ச உடனே என்ன பண்ணதும் சரியே, இவ குளிக்க போன டைம் என்ன வச்சுனாக்கா, எங்கடி புள்ளன்னு கேட்கும்போது இங்கே தானே உட்காந்துதானாங்கிற. என்னுடைய சுவாசமே ஒரு 5 நிமிஷம் என்கிட்ட இல்லை, என்னுடைய நிலைமையே இல்லை, சுய நிலைவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பாப்பா போய் தண்ணியில் இறங்கி, அவள் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் ஒரு 7 அடி ஹைட்டு இருக்கும் அவள். போய் தண்ணியில் இறங்கி இப்படி திரும்பினா கிழக்கு பக்கமாக அவள் காலில் போய் புள்ள மோதிச்சு. மோதின உடனே திரும்ப என்னன்னா புள்ள மிதங்கி வரான் மேலே. தூக்கி வெளியில் ஒரு பையன் அந்த பாப்பா கொண்டாந்து போட்டாங்க. போட்டு தண்ணி எடுத்து பார்த்தா எடுக்க முடியல. திரும்ப வயிற்றுல அழுத்து வச்சு துணியெல்லாம் அப்படியே கீழே வச்சு நனைஞ்சி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு துணி மட்டும் மேலே கட்டியிருக்கிறேன். அந்த துணியோட தூக்கி அந்த புள்ளைய மேலே தூக்கி போட்டுக்கிட்டு அந்த பக்கத்தில் இருந்துவிட்டு சொன்னேன், இதை கொஞ்சம் அழுத்தம் தண்ணி எடுங்கண்ணா, அதையெல்லாம் ஜோலி முடிஞ்சிருச்சு, இன்னுமே ஒன்றுமே இல்லை, இறந்து போயிட்டான் அப்படின்னாங்க. நான் தூக்கி தோல் மேலே போட்டுக்கிட்டு, ஏசப்பா என் பிள்ளைய காப்பாற்றுங்க, என் பிள்ளைய காப்பாற்றுங்க, எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லிகிட்டே போனேன். ஒரு 10 நிமிஷம் வீடு போகிறதுக்குள்ளே எல்லா தண்ணியும் கீழே எடுத்துட்டான். கொண்ட கட்டிலில் போட்டான். முழிச்சு பார்த்தான். டாக்டர், ஹோமியோபதி டாக்டரை கூப்பிட்டு வந்து காட்டின பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, உன் புள்ள வந்து பயந்து போயிருக்கிறான், இறக்கல அப்படின்னாங்க. கர்த்தருடைய கிருபையினால் இன்ன வரைக்கும் அவன் ஜீவித்து கொண்டு இருக்கிறான். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்கா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. நாங்கள் துன்மார்க்கமாக இருக்கும்போது எந்த தெய்வமும் எங்களை காப்பாற்றலை, பாதுகாக்கலை. ஆனாலும் தேவனுடைய கிருபையினால எங்களை பாதுகாத்து வழிநடத்தின தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேகர் இந்த மாதிரி ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்புங்க. பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அதுக்கு பலனை கொடுக்க போகிறார். அப்படியே கர்த்தர் எங்களை பாதுகாத்து வழிநடத்திருக்கிறார். அப்புறம் நெருங்கி ஆண்டவர் என்ன தொட்டுட்டாரு. நான் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஆண்டவர் என்ன தொட்டதுனால அவருக்கு நாம் எப்படியாவது சாட்சியாக வாழணுமே அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை வச்சு வேலையை முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே நான் சர்ச்சுக்கு போவேன். சர்ச்சுக்கு போய் Prayer பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போவேன். 8:30 மணி 9 மணி ஆகிடும். எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்தது 2001. அந்த குழந்தை 6 மாதம் இருக்கும்போது இவருக்கு ரொம்ப இந்த வந்து திருவிருந்து எடுத்துட்டு இவர் என்ன பண்ணார், அந்த லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு குடித்த உடனே என்ன ஆச்சுனாக்கா அவருக்கு அப்படியே வாமிட் வருது, தலை மயக்கம், ஒன்றுமே அவரால் பண்ண முடியல, தலைவலி இதெல்லாம் ஓவராக இருந்ததுனால ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் எங்கேயுமே பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் வேலைக்கு போன இடத்துல கூட காசு கொடுக்காம விட்டுட்டாங்க. அதுக்கும் பிறகு என்ன ஆச்சுன்னா அங்கேருந்து இங்கே திரும்பி இட்டுட்டு வந்தோம். இட்டுட்டு வந்து ஊசி போட்டு நான் ஊருக்கு போய் அம்மாவை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் சேர்க்கலாம் விருதாச்சலத்துலன்னு பார்த்ததும் அங்கே அம்மா மெட்ராஸ் போயிட்டாங்க, பாத்திரம்லாம் அங்கே இருக்குது, வீடு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி லாரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே யாருமே ஆள் இல்லை. நான் போய் பக்கத்து வீட்டில் எங்கள் ஆயா வீட்டில் இருந்தேன். எந்த நேரம் போனாங்களோ அந்த நேரமே திரும்ப வந்தாங்க. வந்து என்னை கேட்டாங்க, ஏன் நீ வந்திருக்கிற, என்ன காரணம், இது பெங்களூரில் தானே இங்கே எப்போ வந்த அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு சீரியஸாக இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், நீ வாம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனோடனே அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்குள்ளேயே அவருக்கு கொண்டாந்தா எங்கள் மூத்தார் ஒருத்தர் என்ன பண்ணார், வாந்தி பேதின்னு சொல்லி விருதாச்சலம் ஜிஹெச்சில் அட்மிஷன் போட்டாங்க. போட்டோடனே அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட்டை விட்டுட்டு இதுக்கு வாந்தி பேதிக்கு ட்ரீட்மெண்ட்டை ரெடி பண்ணதும் அவருக்கு யூரின் போகல, அவுட் சைட் போகல, எதுவுமே போகல, ரொம்ப இதாக முத்தி போயிடுச்சு. அதுக்கும் பிறகு என்ன பண்ணோம், பாண்டிச்சேரி போங்க, கோரிமேடு போங்க, அங்கே கடலூர் போங்கன்ட்டாங்க. எங்களுக்கு எங்கேயுமே தெரியாது, எங்களுக்கு சிதம்பரத்துக்கு எழுதி கொடுங்க, நாங்கள் அங்கே போகிறோன்னு சொல்லி அப்போ காதில் மூக்கில் கலந்தெல்லாம் கழட்டி வச்சு ஆம்புலன்ஸ் பிடிச்சி நாங்கள் இங்கேருந்து ஏற்றிட்டு போனோம். ஏற்றிட்டு போய் ஒரு வாரம் இருந்தது. அதுக்குள்ளே எங்கள் மூத்தார் வந்து இங்கே உனக்கு சரியாகாது, நீ வீட்டுக்கு வா, நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டார், இட்டுட்டு வந்துட்டார். நாளைக்கு போவேன்னா இன்னைக்கு இட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோடனே கை கால் விழுந்து போச்சு, வாய் வளர்றாரு, ஒன்றுமே பேச முடியாமல் போயிடுச்சு. ஆண்டவரே என்ன பண்ணுறது சொல்லிட்டு அங்கேருந்து எங்கள் அம்மா இட்டுட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தா வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தோடனே அவர் என்ன பண்ணார், மூத்தார் விளக்கெண்ணெய் கொடுத்ததும் அவருக்கு பேதி ஆயிடுச்சான், அதனால் சரியாச்சு. டாக்டர் என்ன பார்த்தாங்கன்னு திட்டினார்.
உடனே என்ன பண்ண, கை கால் விழுந்து போச்சு, வாய் வளர்றாரு, எழுந்து நடக்க முடியல. 90-100 வயசு கிழமை மாதிரி நடக்கிறார், ஒரு குச்சை ஊனிக்கிட்டு. அதுவும் பிறகு பெண்ணாடத்தில் ஒரு சர்ச்சில், டீனிட்டு church, அங்கே கூப்பிட்டு போய் காலையில் ஆராதனை முடிஞ்சது. மதியானத்துக்கு ஒரு பிரதர் அபிஷேக ஆராதனை நடத்துனாங்க. அதில் கொண்டு போய் விட்டோம். இவருக்கு ஆண்டவர் பூரண சுகத்தை கொடுத்தாரு. இனியாவது மனம் திரும்பு, ஆண்டவருக்குள்ளே வாழு, இல்லைன்னா உனக்கு சுகம் கிடைக்காது, இப்படியே தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நானும் வரேன்னு கிளம்புனார். கர்த்தர் நல்ல பூர்ண சுகத்தை கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் இருக்கிறாரு. எங்களுக்கு 4 பிள்ளைங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு பிறந்ததுங்க. அந்த பொண்ணு வந்து சீதபேதினால் ஜன்னி வச்சு அப்படியே இறந்துருச்சு. பெங்களூரில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில். மொதல் நாள் சாயங்காலம் தூக்கிட்டு போனால் மறுநாள் சாயங்காலம் பார்க்குறான் டெட் பாடியாக வருது. எல்லா பாஸ்டர்ட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னேன், பிள்ளைங்க எப்படி இருந்துக்காயா, தூக்கிட்டு போயிட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு, தெரியல எங்கன்னு, எங்கெங்கெல்லாம் அலையிறேன்னு சொன்னான். அதுக்கு பிறகு வந்தார் தூக்கிட்டு வீட்டில். ஒரே ஒரு ஃபோன் கால் தான் பண்ணேன். எல்லா பாஸ்டரும் வந்து ப்ரேயர் பண்ணாங்க, உதவி பண்ணாங்க, நல்லது கெட்டது செய்தாங்க கர்த்தருடைய கிருபையினால். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது அந்த பாப்பா இறக்கும்போது 2 வயசு, அது பேர் சுகன்யா. அதுக்கும் பிறகு ஒரு பாப்பா 7 மாதம் வயிற்றுல இருந்தது. அந்த பாப்பா இறக்கும்போது அது இறந்த பிறகு இது பிறந்தது. இதுக்கும் அதே மாதிரியான அந்த இழுப்புலாம் வந்து ரொம்ப இதாக மோசமாக போச்சு. இந்த 6 மாதத்து குழந்தையில ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அழுதா அப்படியே கண்ணெல்லாம் மேலே போயிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஆண்டவரே நீ தான் எங்களுக்கு யாரும் இல்லை, இந்த குழந்தையாவது எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நாங்கள் Jebam பண்ணோம். கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். ஒரு வீட்டில் விட்டுட்டு அதுக்கும் பிறகு முன்னாடியே எனக்கு சீதபேதி ஆகி ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு. ரத்த ரத்தமாக போய் போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கும்போது இந்த பிள்ளைய ஒரு வீட்டில் விட்டுட்டு தான் போனோம். அந்த வீட்டுக்காரங்க 3 நாள் பார்த்தாங்க. எங்கள் வீட்டுக்காரன் போய் அந்த பிள்ளைய பார்க்கல. டாக்டர் கேட்குறாங்க, எனக்கு ஒரு குழந்தை இருக்குங்க, ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு வேறு பால்லாம் கட்டி போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அந்த பிள்ளைய போய் பார்க்கணும், எனக்கு சீக்கிரம் டிஸ்சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணோடனே அதுக்கும் பிறகு வீட்டுக்கு வந்து பார்த்தா மழை பெய்யுது, இந்த பிள்ளைக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. திரும்பவும் தூக்கிட்டு ஓடுறேன் குழந்தை டாக்டர்கிட்ட. தூக்கிட்டு போய் அங்கே வைத்தியம் பார்க்க கூட காசு இல்லாத நாங்கள் உக்காந்துருந்தோம். அந்த சூழ்நிலை எங்களுக்கு கர்த்தர் சும்மா ஒரு அர்ஜென்ட்டுக்கு இந்த தண்ணி கொடுப்பாங்க, சரி அந்த தண்ணியை கொடுத்து குளுக்கோஸ் தண்ணியை கொடுத்து தேவை ராமழுக்கு உட்கார வச்சுருந்தாங்க. விடிஞ்சு எழுந்திரிச்சோடனே பிள்ளைய தூக்கிட்டு போங்கன்ட்டாங்க. 120 ரூபா எங்களால் கட்ட பைசா இல்லை. கர்த்தருடைய கிருபையினால் இன்ன வரைக்கும் அந்த பிள்ளை சுகமாக இருந்து ஆண்டவருக்கு வளர்க்க கிருபை செய்தார். அந்த பிள்ளை பேர் ஐஸ்வர்யா. இப்போ இருக்கிற பிள்ளைக்கு அது வந்து 3 வருஷம் இந்த சிஎஸ்ஐ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு 6 மாதம் ட்ரைனிங் போயிட்டு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறாங்க ஊழியத்துக்காக. கர்த்தர் இப்படியா செய்தால். அடுத்தது ஒரு மகன், அவன் பேர் வந்து ஜான்சன். அவன் வந்து மெக்கானிக் இன்ஜினியர் முடிச்சிருக்கிறான். இன்னொரு மகன் 10th fail ஆயிட்டான். மூணாவது நாலாவது பையன், அவனுக்கு ராகுல் பேர். அவன் ஞானஸ்தானம் எடுத்துட்டான். ஆனாலும் அவன் சர்ச்சுக்கு போகிறத விட மாட்டான். அவனுக்கு ஞான குறைவு அதிகம் கம்மியாக இருக்குது. கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை கொடுக்கணும், புத்தியை கொடுக்கணும். அவனை திரும்பவும் அவனுக்கு படிப்பே ஏறலை என்ன போலையே. கர்த்தர் அவனை கைவிடாதபடிக்கு அவனை பாதுகாக்கணும். இன்னொரு பையன் சின்னவன், அஞ்சாவது பையன் 10th படிச்சுட்டு இருக்கிறான். அவனுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்கணும். இந்த வருஷம் 10th அவன் நல்ல பரீட்சை எழுதணும். கர்த்தருக்கு சாட்சியாக 4 பிள்ளைகளை வாழணும். அந்த பெரிய பையன் இன்னும் ஞானஸ்தானம் எடுக்காத இருக்கிறான். நடு பையன் அடிக்கடி சொல்லுவான், இவன் ஊழியக்காரனாக போகிறான், அவனை எதுவும் சொல்லாதம்பான். கர்த்தருக்கு சோத்திரம். அவன் இன்னும் மனம் திரும்பல, இன்னும் ஞானஸ்தானம் எடுக்கலை. அது ஒரு வருத்தமாக இருக்குது. ஆனாலும் கர்த்தர் அதை மாற்றுவார். அவனை ஒரு ஊழியக்காரனை நிலைநாட்ட போகிறார். அதுக்காக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் சாட்சி ஆசீர்வதிப்பார். ஏன் தான் நான் சாட்சியை உங்களுக்கு சொல்கிறேன்னா, என்னை போல் நீங்களும் பாடுகள் அனுபவித்து அசிங்கப்பட்டு இந்த உலகத்தில் விக்கிரகத்தினால் கைவிடப்பட்டு இப்படி வாழ்கிறதோட கர்த்தரை நேசிங்க, கர்த்தருடைய பிள்ளையாக வாழுங்க, அவருக்கு கீழ்ப்படிந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோதரம் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்குண்டோ உங்கள் விடுதலை உண்டுன்னு சொன்ன தேவன் இந்த வேலை கர்த்தாவே ஆண்டவரே, இந்த ஊழியத்தை நடத்துகிற மகனுக்காய் சோத்திரம், டேனியல் ஐயாவுக்காய் சோத்திரம், அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் கர்த்தாவே செய்கிற ஊழியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே மகனை பாதுகாத்து ஊழியத்தில் அதிகமாய் ஆசீர்வதிக்க முடியாது செபிக்கிறேங்க கர்த்தாவே. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லப்பா. மனுஷன் முகத்தை பார்க்க தேவனாய் கர்த்தர் இதயங்களை ஆராயிற தேவன். இந்த tv நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. அவர்கள் பாவத்தில் அக்கிரமத்தில் அநியாயத்தில் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களப்பா. அவர்களை நேசித்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவங்க பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து என் தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக. தேவன் ஆண்டவரை கட்டுண்டவர்களை விடுதலையாக்குங்கப்பா. கோணலான செவ்வியாக்குங்கப்பா. குறைவான நிறைவாக்குங்கப்பா. அநேக பிள்ளைகள் ஆண்டவரே சீர்கெட்டு போகிறார்கள். வாலிப பிள்ளைகள், முதியோர்கள், பெரியோர்கள் கர்த்தாவே கஷ்டத்திலும் கண்ணீரிலும் வாழ்கிறார்கள் ராஜா. அவர்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது செபிக்கிறோம். ஏசப்பா, நீ செய்ய வல்லவர் ஆண்டவரே. ஆண்டவரே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் வாழ்க்கையில செய்து அவர்களை ரட்சிப்பீராக. மனம் திரும்ப கிருப செய்வீராக ஆண்டவரே. சோத்திரம். இந்த வெள்ள கர்த்தாவே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனுஷன் அப்பத்தினால் ஆண்டவரே மாத்திரமல்ல, உம்முடைய வாயின் வார்த்தையினால் பிழைப்பான் என்று வாதம் சொல்லுகிறது கர்த்தாவே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அம்மா ஆண்டவரே. சோத்திரங்கப்பா. இந்த பகுதியிலையும் ஆண்டவரே, இந்த தேசத்துல இந்தியா பகுதியிலையும் இந்த தமிழ்நாட்டிலையும் கர்த்தா காணப்படுகிற ஜனங்கள் வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு எங்களை போல கர்த்தாவே பாடுள்ளவர்களாய் காணப்பட்டால் இயேசுவின் நாமத்தினால் அவர்களை தொட்டு ஆண்டவரை விடுதலை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் பரிசுத்தப்படுத்துவீராக.
ரட்சிப்பீராக. ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர், விரியும் பாம்பின் குட்டிகளை ஒரு கோபத்துக்கு தப்பிவித்துக் கொள்ளுங்கள் சொன்னது போல இயேசுவின் நாமத்தினால் மக்களை தொடும்படியா செபிக்கிறோம் அப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. எங்களோட சித்தம் ஒன்றும் இல்லப்பா, எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். கர்த்தாவே, எங்களை நீ தெரிந்து கொண்டது உண்மையான அந்த ஜனங்களை நீ ரட்சிப்பீராக. இந்த ரட்சிப்பி ஆண்டவரே சோத்திரம் அநேக ஜனங்களுக்கு ஆண்டவரே இதை வெளிப்பட முடியாது செபிக்கிறோம். நீர் மரித்தது ஆண்டவரே எங்களுக்காக, நீர் ஆண்டவரே அனுபவித்த ஒவ்வொரு பாடுகளையும் நாங்கள் அனுபவிக்க கூடாது ஆண்டவரே சோத்திரம். நாங்களும் மனுஷர்களப்பா, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக பிள்ளைகளை நீ ரட்சிப்பீராக ஆண்டவரே. அநேக குடும்பங்கள் ஆண்டவரே சீர்கெட்டு போய் கொண்டு இருக்கிறது. அந்த குடும்பங்களை நீ ரட்சிக்க வேணுமா செபிக்கிறோம். என் தேவன் கர்த்தாவே, மனம் திரும்புவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு பாவிகளுக்கு ஆண்டவரே சோத்திரம் பரலோக ராஜ்யம் மிகுந்த சந்தோஷம் அடையும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியா செபிக்கிறோம். அவர்களுக்கு கர்த்தாவே கழுவி சுத்திகரிப்பீராக. உம்முடைய வருகையில ஒரு கூட்ட ஆத்துமாக்களை எடுத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்வீராக. இந்த சாட்சி மூலியமா அநேகர் ஆண்டவரே மனம் திரும்பிட்டே இயேசுவின் நாமத்தினால உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீ சொல்லியிருக்க திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனால பூட்டக்கூட முடியாது, ஒருவனால் ஆண்டவரை திறக்க முடியாதுன்னு சொன்னீங்களாப்பா. இப்படியா நம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் ஆசீர்வதியும். இந்த ஊழிய நிகழ்ச்சியை பண்ணுகிற ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவர் சகோதரர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் பலத்தை ஆண்டவரே சேட்டைக்குள்ள இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா ஆண்டவரே. சோத்திரம் என் சந்தோஷம் ஆண்டவரே இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கேன்னு சொன்னீங்களே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எடுத்து புரோச்சனப்படுத்துவீராக. அநேக சாட்சிகளை நாங்களும் கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க சாட்சிகளை மற்றவர்கள் கேட்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் தெய்வமா இருக்க முடியாது செபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ரிச்சி சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வசிக்கும் கைவிடப்பட்ட திக்கற்ற முதியோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஜாதி மதம் என்று பாராமல் தினமும் உணவளித்து வருகிறோம்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கா ஆளே இல்லை வீட்டில், சாப்பிடுன்னு சொல்கிறவங்களே இல்லை. அந்த மாதிரி வரம் வாங்கிட்டேன். இப்படி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்மளுக்கு சாகிற நேரத்தில் இந்த சூழ்நிலை கிடச்சின்னு வேதனையாக இருந்தேன். அப்போது ஏசப்பா சாப்பாடு போய் சாப்பிட்லாம்ன்ட்டு சந்தோஷமாக வந்தேன். வந்து சாப்பிட்டுங்கிறேன். சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் நன்றி. ஏசப்பா நல்லா வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, நாங்கள் பசி இல்லாத சாப்பிட்றோம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு சாகிற வரையிலும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க.
எனக்கு யாரும் கிடையாது, பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, யாரும் இல்லை.
சாப்பாடு போடுற ஐயாவா நல்லா அவங்க வீடு குடும்பம் நல்லா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரை. இயேசு நாமத்தில் மகிமுண்டாட்டு. நானே ஒரு அனாதை சுவாமி, நான் வர்றேன். இந்த காலை குந்த முடியல, ஏந்துக்க முடியல. என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாகுது.
ஏசப்பா, எனக்கு நீ தான் துணை, எனக்கு யாரும் கிடையாது. இந்த சாப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து சாப்பிட்டு போய் படுத்துக்கிறேன். அதனால தான் ஏசப்பா உனக்கு நன்றி, கோடியான கோடி நன்றி ஏசப்பா.
அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றும் வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், நீங்களும் இது போன்ற அநேக கிராமங்களில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் முதியோர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்த கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உணவளிக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த மகத்தான ஊழியத்தில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.